மார்ச் 8, 2014 Malaysia வின் கோலாலம்பூர்லேருந்து சீனாவுடைய தலைநகரான பெய்ஜிங்கிற்கு புறப்பட்ட விமானம் தான் MH370. அது நார்மலாக புறப்பட்ட நேரம் Malaysia வோட டயத்துக்கு சுமார் 12:35 இருக்குங்க. அந்த டயத்துலேருந்து புறப்பட்டு அது சீனாவை 6:30க்கு வந்தடையும். சம்பவம் தன்று சுமார் 227 பயணிகள் மற்றும் 10 கேபின் பணியாளர்கள், அதாவது ஏர் ஹோஸ்டஸ் மற்றும் 2 விமானிகள் அதில் பயணம் செய்தனர். சுமார் 1:07 மணி அளவில் விமானம் 35,000 அடி உயரத்தில் பறந்தது. அக்ராஸ் நெறிமுறைப்படி அதோட இறுதி செய்தியை அது கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பிச்சிச்சு. அதில் சொல்லப்பட்டது என்னன்னா, குட் நைட் மலேசியன் 370. அதுக்கப்புறம் அது அதோட தொடர்பை வந்து துண்டித்து விட்டது. சுமார் 1:21 மணிக்கு அந்த விமானம் Malaysia மற்றும் வியட்நாமுடைய ரேடார் திரைகளிலிருந்து காணாமல் போச்சுங்க. சீனாவுக்கு சீன மணிப்படி சுமார் 6:30க்கு விமானம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விமானம் வரல. மலேசிய நேரப்படி 2:40க்கு அது தகவல் முழுவதும் துண்டிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி மலேசியன் ஏர்லைன்ஸ் ஊடகங்களுக்கு அந்த விஷயத்தை அறிவிச்சாங்க. தேடல் பணி. MH370யை தேடுறதுக்காக கோலாலம்பூர் விமானத்தின் நிலையத்திலிருந்து கட்டுப்பாட்டு மையம் பல வானூர்திகளை மீட்பு குழுவோடு சேர்த்து அனுப்பிச்சு வச்சாங்க. அவங்க அந்த இடத்துல தேடுதல் வேட்டையை தொடங்கினாங்க. மார்ச் 9 விமானம் அந்தமான் கடல் வழியாக பறந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்க தேடுதல் வேட்டையை நடத்தினாங்க. அது அப்படியே மலாக்கா ஜலசந்தி நீர்ல இருந்து தொடர்ந்து அது ஏராளமான குப்பைகளை தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனா விமானத்திற்குரிய எந்த பகுதியும் அந்த இடத்துல இல்லை. வியட்நாம் கடல் பகுதியில பெட்ரோல் எதுவும் மிதக்குதான்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தாங்க. ஆனா எந்த விதமான பதிலும் இல்லை. சுமார் 40 விமானங்கள் பல நாடுகள்ல இருந்து தேடுதல் வேட்டையை தொடங்கினாங்க. 2 டஜன் கப்பல்கள் தேட ஆரம்பிச்சாங்க. மார்ச் 10 சீன ராணுவம் தனது ரேடார் மூலம் விமானம் பெரும்பாலும் இந்திய பெருங்கடல் வழியாக, அதாவது அந்தமான் கடலுக்கு அருகில் இருக்கப்பட்டதாக கண்டுபிடிச்சாங்க. இது Malaysia வுடைய ஏர்லைன்ஸுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. அவங்க இந்தியாவோட உதவியை நாடுனாங்க. Malaysia மேலும் பல நாடுகளிடம் உதவியை கேட்டாங்க. சுமார் 26 நாடுகள் தேடுறதுக்கு உதவி செஞ்சன. அதுல 60 கப்பல்கள், 50 விமானங்கள் மேலும் உதவிக்கு வந்தாங்க. இதுல India, Indonesia, Japan, Myanmar, New Zealand, Norway, Philippines போன்ற பல நாடுகள் அவங்களுக்கு உதவி செய்ய வந்தாங்க. விமானத்துல இருந்த பிளாக் பாக்ஸ் தனது லொகேஷனை நோக்கி தேடுதல் ஆரம்பமானச்சு. மார்ச் 18 அந்த நாள் போல சேட்டலைட் வியூ மூலமா பாக்குறப்ப நிறைய குப்பைகள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா அது விமானத்திலிருந்து வந்ததா தெரியல. ஏப்ரல் 14 கடலோர சோனார் ஆய்வு மூலம் சிக்னலை வச்சு கண்டுபிடிச்சாங்க. அந்த தேடுதல் பணியில 2014 இருந்து 17 வரைக்கும் தொடர்ந்து நடந்துச்சு. பின்னர் அவங்க நீருக்கடியில தேடுறதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா எந்த விதமான பிரயோஜனமும் இல்லைங்கிறதுனால.
ஏப்ரல் 14 போல கடலோரத்தில் சோனார் ஆய்வு மூலம் சிக்னலை வச்சு தேடினாங்க. அந்த தேடுதல் பணி சுமார் 2014லேருந்து 2017 வரைக்கும் நடந்துச்சு. பின்னர் நீருக்கடியில் தேடுறதை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா எந்த விதமான பலனும் இல்லை. 2018 திரும்பவும் ஓசன் இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு மிஷனை வச்சு அந்த தேடுதல் வேட்டையை தொடர்ந்தாங்க. ஆனால் அதுவும் ஃபெயிலியர் ஆச்சு. 2019 மார்ச் போல விமானம் காணாமல் போன 5வது ஆண்டை நினைவாஞ்சலியாக கொண்டாடினாங்க. அந்த டயத்தில் அவங்க திரும்பவும் அதை தேடுறதுக்கான வேலையை தொடர்ந்தாங்க. 2023 to 24 இந்த நாட்களில் மீண்டும் அதோடைய தேடுதல் பணியை தொடங்கினாங்க. மார்ச் 8, 2023 MH370 தேடுறதை நிறுத்த மாட்டோம்னு சொல்லி Malaysia வுடைய போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் உறுதியளித்தார். இதுவரை விமான வரலாற்றில் MH370 தேடினதில் 2014லேருந்து 70 வரைக்கும் பல மில்லியன்கள் செலவு பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 70 மில்லியன்களும் 2016ல் 208 மில்லியன் செலவும் 2017ல் 130லேருந்து 160 மில்லியன் வரைக்கும் செலவாச்சு. இது போல தேடுதல் வேறு எந்த விமானத்துக்கும் அவங்க செய்யலை. அவங்க மாத்திரம் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திலேருந்து எந்த நாடுகளும் இந்த அளவுக்கு அவங்க செலவு பண்ணலை. சுமார் 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் கிலோமீட்டர் அளவுக்கும் கடல் ஆழத்தில் தேடி இருக்கிறாங்க. தற்போது இந்த விமானத்துடைய பாகங்களை இந்திய பரங்கடலுடைய தெற்கு பகுதியில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக டாஸ்மானிய பல்கலைக்கழக விஞ்ஞானி வின்சென்ட் கிளைவ் கூறுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.